ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ப்ரபந்நாம்ருத கிரந்த வார்த்தைகள். பிரபன்னனுடைய அதிருஷ்ட பலன் ஈஸ்வராதீனமாகையால் அதற்கு தான் கவலைப்படலாகாது. இது பற்றி அவனுக்கு சந்தேகம் உண்டாகுமேல் அவன் செய்த ஆத்ம சமர்ப்பணம் பொய்யேயாகும். பிரபன்னனாகிறான் எனதாவி தந்தொழிந்தேன் திருவாய்மொழி என்று ஆத்ம சமர்ப்பணம் பண்ணியவன். அதாவது தனது ரக்ஷணபரம் முழுவதையும் எம்பெருமானிடம் அர்ப்பணித்து விட்டவன். இவனே கிருத்தகிருத்தியன் என்றும் செய்த வேள்வியன் என்றும் அழைக்கப்படுகிறான். களைவாய் துன்பம் களையாதொழிவாய் என்றும் உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன் என்றிருப்பவனாதலால் இவனுடைய அதிருஷ்ட பலன் மறுமை ஈஸ்வரனுடைய அதீனமாம். அவன் நமக்கு நல்லதே செய்பவனாதலால் அந்த மறுமை பற்றி நாம் கரையலாகாது. பேற்றில் ஐயம் தோன்றக்கூடாது. அப்படி கவலை ஐயம் ஏற்பட்டால் இவன் பண்ணின பிரபத்தி ஆத்ம சமர்ப்பணம் பொய்யாய்விடும். பிரபன்னனின் இம்மை வாழ்வு தேக யாத்திரை அவரவர் வினைப்படி கர்மாதீனமாக நடப்பது. இது பற்றி வியசனப்படுபவன் நாஸ்திகனாகிறான். பாப பலனடியாக கஷ்டப்பட நேர்ந்தால் வினைப்பயன் என்று பொறுத்திருத்தல் வேண்டும். அப்படி இல்லாதவன் பிரமாணங்களில் விஸ்வாசம் நம்பிக்கையில்லாத நாஸ்திகனாகிறான். எம்பெருமானை இல்லை செய்வதும் அவனது ஆக்ஞாரூபமான சாஸ்திரத்தை இல்லை செய்வதும் ஒன்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.